அவங்களுக்கு ரத்த ஓட்டம்லாம் அந்த பக்கத்துக்கு தேவையில்லாதனால குறைந்த உணவுல அவங்க வாழ முடியும். இந்த மாதிரிலாம் நிறைய இப்படி உடற்கூறுகளை வச்சு வித்தியாசப்படுத்துறாங்க.
கால ரீதியான மாற்றம் தான். ஆரம்பத்தில் இருந்தா கூட தாய் வழி சமூகம் சொல்லுவாங்க.
ஆமா,
ஒரு வேட்டையாடும் பொழுது தாய் தலைமையேற்று ஒரு சமூகத்தை வழிநடத்தி செல்வார்கள் சொல்லுவாங்க. காலப்போக்கில் இந்த ஆணாதிக்க சமூகம் தான் பெண்களை வந்து ஒடுக்குதுன்னு சொல்றாங்களே சார்.
இல்ல ஆணாதிக்கன்னு ஏன் வந்தது? ஆணாதிக்கன்னு சொல்லி கொண்டிருக்கிறோமே தவிர பெண்ணாதிக்கம் மாத்திர வேண்டிய டக்குண்டு
இல்ல, அதுக்கு பலவிதமான பொருளாதார காரணங்கள் இருக்கு.
அது முடியல. அதாவது உடல் ரீதியாக ஆண் தான் அந்த மாதிரி படைக்கப்பட்டு இருக்கிறான், அதான் காரணம். அதனால பேசிக்கொண்டே இருக்க முடிகிறது. இல்லைன்னா இப்ப நம்ம நீங்க என்ன ஆதிக்கம் பண்றீங்கன்னு வைங்களேன், எனக்கு ஏழும்னா உங்களை நான் ஆதிக்கம் பண்ணிட்டு போயிடணும், சரி சரி வந்துடணும். ஏழுன்னா அடங்கி தான் போகணும். அப்ப ஆணாதிக்கன்னு சொல்வதில் இருந்த பண்ணாதீங்கன்னு கேட்கிற மாதிரி தான் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. எங்களை நீங்க ஆதிக்கம் பண்ணாதீங்க, ஆனா நீங்க எப்படா பண்றதுன்னு கேட்கிற மாதிரி படைக்கப்படல தானே. அதனால பேச்சு அடிமை இல்ல.
அப்ப ஆணுக்கு பெண் அடிமை அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட விதி அப்படிங்கிறீங்களா?
இயல்பாகவே ஆண் வந்து உடல் ரீதியாக வலிமை உள்ளவனா இருக்கிறான், பெண் வந்து உடல் ரீதியா வலிமை கம்மியானவன். இதான் யதார்த்தமான, இது யாரும் மறுக்க முடியாது. ஒரு ஆம்பளை ஒரு மூட்டை தூக்குற மாதிரி ஒரு பெண்ணுக்கு தூக்க முடியாது. அந்த மாதிரி வேலையை தாங்கன்னு கேட்கவும் மாட்டாங்க அவங்க.
சரி, இன்னும் கொளுத்து வேலை செய்யற நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா அதே செங்கலை வந்து தலையில சுமத்தி கொண்டு ஒரு புள்ளைய கையில வச்சுலாம் உழைக்கும் பெண்கள் இருக்காங்க.
இருக்கிறாங்கல்ல, அது மாதிரி இவன் டபுள் செய்வான். பெண்கள் வந்து சுலவா தான் செய்வாங்க.
இல்ல, அது சாப்பிடுற உணவும் ஒரு காரணமாக இருக்குது அந்த மாதிரி சொல்லலையா?
இல்ல உணவு காரணம் இல்லைங்கிறான். உணவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து குறைந்த உணவு போதுங்கிற அளவுல உடல் இருக்கிறது. அவங்களுக்கு எல்லாம் கொழுப்பு அதிகமா இருக்கிறதுனால கொழுப்புக்கு ரத்த ஓட்டம் இருக்காது. ரத்த ஓட்டம் போகக்கூடிய பகுதிகள் பெண்களுக்கு கம்மியா இருக்கிறதுனால குறைந்த உணவு அவங்க அவங்களுக்கு போதும். அதாவது டிரான்சிஸ்டர் ரேடியா இருக்குல்ல, அது வால்வு ரேடியா அந்த காலத்துல இருக்கும். இதுக்கு நிறைய பவர் வேணும், இது கம்மியானது வேணும். LCD TV க்கும் சாதா TV க்கும் வித்தியாசம். அதுக்கு ரொம்ப பவர் கம்மியா இருக்கும், அதே மாதிரி பிரைட்டா இருக்கும். இதுக்கு நிறைய பவர் இழுக்கும் சாதாரண TV. அந்த மாதிரி படைக்கப்பட்டிருக்கிறதாக அறிவியல்ல இப்ப நிரூபிக்கிறான் பெண்களுடைய தன்மை. இந்த நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, எதுல வந்து வித்தியாசம் இருக்கிறதோ அதை வித்தியாசம் உணர்ந்துக்கிறங்க. இப்போ ஒரு ஆண் இருக்கிறான்னு சொன்னா அவன் வந்து என்ன மாதிரி இருந்தாலும் அவனை பார்த்து சபலப்படுவது, அவனை வந்து 10 பொம்பளை சேர்ந்து அவனை கடத்திக்கிட்டு போய் கற்பழிக்கிறதுங்கிறது நடக்காது. ஒரு பெண் அப்படி இருந்தாலே நடக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இப்படிதான், இதான் யதார்த்தம், இதான் உலகத்துல இருக்குன்னு சொன்னா இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நம்ம ஒரு சட்டங்களை வகுத்தோம் என்று சொன்னால், பெண்கள் நீங்க கவனமா இருந்துக்கிறீங்க, நீங்க உங்களுடைய நீங்க ஆபாசமான முறையில் நடந்தீங்கன்னு சொன்னா அல்ல தனிமையில மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலை இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றோம். இதுதான் யதார்த்தமான அறிவாளி சொல்லக்கூடிய விஷயம். அதெல்லாம் ரெண்டு சமணியமா தனியா போ, ராத்திரி 1 மணிக்கு ஒரு ஆம்பளை மாதிரி போன்னு சொன்னா அது அவளுக்கு கேடுதான் செய்யுமா, நன்மை செய்யாது.
இல்ல, நீங்க கேடு அது சமூக யதார்த்தத்தை பத்தி பேசுறீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தெருவில் வெறிநாய்கள் சுற்றி கொண்டிரு என்பதற்காக நாம வந்து வெளில போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதன் குறிப்பு வெறிநாய்களை அகற்ற வேண்டும் தான் சமுதாயத்தின் கடமையாக இருக்க வேண்டும் தவிர அதற்கு பயந்து கொண்டு அடங்கி இருப்பதுதான் வந்து சரியான தீர்வா இருக்க முடியுமா?
ஆமா, இல்ல இல்ல, வெறிநாய்கள் சுத்துகிறது என்பதே நம்ம அடக்கிதான் ஆகணும். வெறிநாய்களை அடக்க முடியலன்னா, எல்லாமே வெறிநாயா இருந்தா அடக்க முடியல. நான் என்ன சொல்றேன், அடக்க முடிஞ்சா இப்ப ஒரு பெண்ணு தனியா போறான்னு சொன்னா ஒவ்வொரு பெண்ணோடையும் 2 போலீஸ்காரங்களை போட முடியுமா?
இப்ப இந்த விஷயத்துக்கு இல்ல, அதற்கு தான் மதங்கள் இருக்குங்க.
மதத்தின் கடமை தானே அது.
இது
மக்களை பண்படுத்துவதுதான் மதத்தின் கடமை.
மதத்துல உள்ளவனை பண்படுத்திடலாம், மதத்துல இல்லாதவன
அப்ப Islam த்துல உள்ளவங்க யாருமே வந்து கற்பழிப்பு அல்லது பாலியல் வன்கொடுமை ஈடுபடல அப்படின்னு சொல்றீங்களா?
ஈடுபட்டவன் Islam த்துல இல்ல, பேருக்கு இருக்கிறான்னு அர்த்தம். சரியான முஸ்லிமா இல்லைன்னு அர்த்தம். சரியான முஸ்லிமா இருந்தானே ஆனால் திருமணத்தின் மூலமாக தவிர வேற வகையில் அவன் எந்த விதமான பாலியல் ஈடுபாடும் வைக்க கூடாது. அப்படி வச்சான்னு சொன்னா சரியான முஸ்லிமா இல்ல அவன்.
இப்ப Islam ஐ பத்தி குறிப்பாக சொல்லப்படுற விஷயங்கள் இந்த பர்தா முறை அப்படிங்கிறது.
ஆமா
பொதுவாக சொல்லப்படுவது ஒரு உடையை அணிய வேண்டிய நபர் அவர் தீர்மானிக்கணும் நான் என்ன உடை அணிய வேண்டும் என்பதை. ஆனால் ஒரு மார்க்கத்தின் ரீதியாக புகுத்தி நீங்கள் இந்த உடைதான் அணிய வேண்டும் என்பது சொல்வது சரிதானா? அது
சரிதான் அது. ஏன்னா அவங்களே தீர்மானிக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் சரியா வராது. உங்களுடைய ஒரு செயல் என்னை பாதிக்கும்னா நானும் தான் தீர்மானிப்பேன். உங்க செயல் உங்களோட மட்டும் உள்ளதுக்கு நான் தீர்மானிக்க முடியாது. உங்களுடைய ஒரு செயல் என்னையும் பாதிக்கும் என்று சொன்னால் அப்ப நானும் அதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்துருவேன். பெண்களுடைய உடையை பொறுத்த வரைக்கும் இப்ப சமீபத்தில் அது ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு வார இதழில் கூட, குமுதம்ங்கிற வார இதழில் கூட அந்த ஆய்வை வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப கூட பிரிட்டன்ல இருந்து அந்த ஆய்வை வந்து மறுபடியும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பெண்கள் வந்து ஆடை அந்த ஓப்பனாக ஒரு அரைகுறை ஆடையோட வெளியே நடமாடும் பொழுது ஆண்களுடைய ஆண்மை பாதிக்கப்படுகிறது, ஆண்மை பாதிக்கப்படுதுங்கிறாங்க. அது எப்படி அந்த ஆண்மை பாதிக்கப்படுதுங்கிறாங்கன்னா, அந்த அவங்களை பார்த்து கிளர்ச்சி அடையும் பொழுது அவங்களுடைய உறுப்புகளில் ஏற்படக்கூடிய அந்த கசிவின் காரணமாக அவங்களுடைய அந்த உடல் ரீதியாக உடல் உறவு கொள்ளக்கூடிய சக்தி இழந்து தார்மீக ரீதியாக அவங்க வந்து தோல்வி அடைஞ்சிடுறாங்க. இல்ல
அதுக்கு இந்த சமூகம் கற்றுக் கொடுத்த அந்த கருத்தியல் தானே பிரச்சனை. இப்ப உதாரணத்துக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே ஆணுக்கு சபலம் ஏற்படும் என்று நீங்க சொன்னீங்கன்னா, இப்ப குடும்பத்திலே எனக்கு அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அவங்கள சபலம் ஏற்படாது.
ம் ம்
ஏனென்றால் எனக்கு கருத்தியல் ரீதியாக ஒரு வரைமுறை இருக்கிறது.
ம்
அதே வரைமுறையை ஒரு மனிதன் கற்பித்தால் சமூகத்தில் இந்த பர்தா முறை தேவையில்லையே.
இல்ல அப்படி கற்பித்தீர்களே ஆனால் எப்படி இல்லற வாழ்க்கை நடக்கும்?
இல்ல இப்ப நீங்க
சரி, மிருகங்களுக்கு யார் கற்பிக்கிறா? மிருகங்கள் இருக்குது. ஒரு ஆண் மிருகம் வந்து ஒரு பெண் மிருகத்துக்கு போய் அதை கண்டவன விரட்டுது. அப்ப ஆண் என்ற அந்த தன்மை அதை வந்து அப்படி செய்ய வைக்கிறதா? அல்ல யார் கற்பித்தாங்களா?
இல்ல, மிருகத்திற்கு வெறும் உடல் கூறு மட்டும்தான் அந்த உடல் இருக்கிற தவிர மனிதனுக்கு உடல் தேவைகளும் இருக்கின்றன, மன ரீதியும் அதில் இருக்கிறது.
இருக்குது.
அதுதான் காதல் நம்ம சொல்றோம், காதல்னு சொல்றோம்.
ரெண்டு கலந்து இருக்கிறது, கலந்து இருக்குதுல. ஆமா,
இப்ப அந்த விஷயம் அந்த வகையில பார்க்கணும். நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், ஒரு பெண்ணை பார்த்தவன் சபலம் ஏற்படும் என்றால் குடும்பத்தில் உள்ள பெண்களை பார்த்து சபலம் ஏற்படுமா? கிடையாது. அது காரணம் சின்ன வயதுல ஒரு கற்பிக்கப்படுவது, இவர் உங்கள் அக்கா தங்கை என்று கற்பிக்கப்படுகிறது.
கிடையாது கிடையாது. ம்
அதே போல சமுதாயத்தில் சில அதை பார்க்கக்கூடிய பெண்கள் சகோதரிகள் அம்மான்னு சொல்லி அந்த பழக்கத்தை சொல்லி கொடுத்தால் பர்தா முறை தேவையில்லையே.
இல்ல, அதையும் சொல்லி கொடுக்கத்தான் வேணும். அதை Islam உம் சொல்லி தருது. அந்நிய பெண்களை நீ பார்க்காதே, உன் மனைவியோடு நிறுத்திக்க, அது சொல்லி கொடுக்குறோம். சொல்லி கொடுப்பது அது தனியா, அது ஒரு விஷயம். அது அனைவரும் ஏற்றுக்கொண்டால் தான் நீங்க சொல்ல விளைவு. விளைவு என்ன? நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
இல்ல அப்ப மதத்தின் கொள்கை மக்கள் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா, ஏத்துக்கல தானே, அனைவரும் ஏத்துக்கல தானே.
அப்ப இஸ்லாமிய மக்கள் Islam த்தை ஏத்துக்கலையா?
இஸ்லாமிய மக்கள் மேட்ரு மட்டும் இல்லையே இது. உலகம் பூரா 700 கோடி மக்களுடைய மேட்டர்ல இது. 700 கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஒரு பெண்ணு வெளியே போறா, முஸ்லீம்கள் பூரா கட்டுப்பாடா வீட்டுல உட்கார்ந்துட்டா கூட அங்க நடக்க வேண்டிய நடந்துருமே.
அது எல்லாரும் கற்றுக் கொடுக்க முடியாத. மதத்துக்கு வெளியே உள்ளவங்க இருப்பாங்க, மதத்தில் நம்பிக்கை இல்லாம பிறவியில் மதத்தில் உள்ளவங்க இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்டா, நீங்க சொல்லக்கூடிய போதனையும் செய்யலாம். ஏன்பா நீ ஒரு சகோதரி மாதிரி எல்லாத்தையும் பாரு, உன் மனைவியோட மட்டும் நீ சல்லாபம் பண்ணு, வேற ஒருத்தி நீ பார்க்காதன்னு சொல்லலாங்கிறீங்க. அது Islam சொல்லுது, Quran ல அப்படி இருக்கிறது, நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறாங்க, நாங்கள் அதை போதனைகள் மூலமா சொல்லி கொண்டிருக்கிறோம். அது கரெக்ட். அது போதுமான்னு கேட்கிறோம். அது வந்து நம்ம அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களுக்கு போதுமே தவிர அவங்கள பாதுகாக்கிறதா இருந்தா அவங்களும் சேஃப்டியாக தான் இருந்து கொள்ள வேண்டும். அதை ரெண்டையும் செய்யணுங்கிறோம் நாங்க. இதை செய்வது மட்டும் போதுமானது இல்லை, இதையும் செய்வோம். ஆணுக்கு கருத்தியல் ரீதியாகவும் அந்த கருத்தை விதைக்குவோம். அதை ஏற்றுக்கொண்டு சின்ன சதவீதம் இருப்பான், ஏற்றுக்கொள்ளாதவன் அதிகமான சதவீதம் இருப்பான்.
இன்னொரு விஷயம், இந்த பெண்கள் ஆண்கள் அந்த திருமணத்துல வந்து விவாகரத்து பண்ணணும்னா தலாக் ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. அதாவது 3 முறை தலாக் என்று ஒருவர் சொல்லிவிட்டால் அதை இருவரும் பிரிந்து விட்டால் மறுபடியும் சேர முடியாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்குதுல. இப்ப இதுல நீங்க எழுதின புத்தகத்தை கூட குறிப்பிட்டிருந்தீங்க நீங்க. அதாவது 3 முறை தலாக் சொல்லிவிட்டால் இந்த கடைசி வாய்ப்பையும் அவன் பயன்படுத்தி விட்டால் அந்த நிமிடமே திருமண உறவு நிரந்தரமாக நீங்கிவிடும், மீண்டும் சேருவதற்கு எந்த கெடுவும் இல்லை. அவளை இன்னொருவனுக்கு மனைவியாக பிறகுதான் அவரை தலாக் சொல்லிவிட்டு தான் மறுபடியும் சேர முடியும்னு சொல்றாங்க. அதாவது தலாக் சொல்லிட்டு மறுபடியும் மனசு மாறினா அவரோட சேர முடியாது, இன்னொருத்தர் திருமணம் பண்ண பிறகுதான் மறுபடியும் தலாக் சொல்லிட்டு மறுபடியும் சேர முடியும்.
ஆமா,
இது வந்து இப்ப எனக்கு விருப்பமே இல்லை, நம்ம பழைய கணவரோட சேர விரும்புறேன்னு ஒரு பெண் நினைச்சா இது வந்து மார்க்க ரீதியா அது முட்டுக்கடையா இல்லையா? அது
இல்ல அவங்களுக்கு என்னன்னா முதல் ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். நீங்க சொல்ற மூணாவது தலாக்கு தான் அது வருது. ஃபர்ஸ்ட் ஒரு தலாக்கு வந்து பிரிஞ்சிடறாங்க. பிரிஞ்ச பிறகு ஒரு குறுகிய காலத்திலேயோ நீண்ட காலத்திலேயோ நம்ம சேர்ந்து வாழலாம்னு நினைத்தாங்கன்னு வைங்க, அப்ப Islam குறுக்க நிக்க சேர்ந்துக்கிறங்க. உலகத்துல கூட விவாகரத்து பண்ணா சேர முடியாது, உலகத்துல எந்த நாட்டிலையும். Islam த்துல மட்டும் சேரலாம். விவாகரத்து பண்ணிட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு நினைச்சா அவங்க வேற கல்யாணம் பண்ணிக்கலாம், நினைச்சா இந்த புருஷனையும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டார்களே ஆனால் இது முதல் திருமணம், முதல் தலாக்கு. ரெண்டு மறுபடியும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க, மறுபடியும் பிரச்சனை வருது, மறுபடியும் தலாக்குங்கிறான், மறுபடியும் பிரிஞ்சிடறாங்க, இப்போ சேர்ந்து கொள்ளலாம். அப்ப மூணாவது தடவை செய்யும் பொழுது இப்படி வறுமையானால் உங்களுக்கு நிலைக்க ஒரு லிமிட் பண்ணணும். இல்லாட்டி வாரத்துக்கு ஒருக்கா சேர்றதும் அடுத்த வாரம் பிரியறதுமா போயிடும். இந்த ஒரு காரியமா இருந்தால் அது ஒரு எல்லை வகுக்கலன்னு சொன்னா அது வந்து விபரீதமா போயிடும்.
இல்ல. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மனைவி ஒரு கணவன் மீது ஒரு தவறான எண்ணத்தை நினைச்சிருக்காங்க, வேற ஒரு குற்றம் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா
அதனால 3 முறை தலாக் சொல்லி விவாகரத்து பண்ணிட்டாங்க. பண்ணிய பிறகு தன் கணவர் குற்றமற்றவர் என்று தெரிந்த பிறகு மறுபடியும் அவர் கூட சேர்ந்து வாழ முடியும் என்றால் முடியாது.
ஆமா,
இப்ப இது வந்து ஒரு பெண்ணுக்கு கூடிய அநீதி இல்லையா அது?
இல்ல இல்ல, அதாவது மூணு தலாக்கு ஒரு நேரத்துல சொல்ல முடியாது Islam த்துல.
இல்ல நீங்க சொல்லி ஒரு 4 மாசம் கேப் நீங்க சொல்றீங்க, அது கர்ப்பிணியா தெரிந்த பிறகு.
4 மாசம் இல்ல, இப்ப எத்தனை வருஷம் கேப் இருக்கலாம்.
சரி, இப்ப ஒரு மேக்ஸ் ஒரு மினிமம் எத்தனை வருஷமா நீங்க சொல்றீங்க குறைந்த?
அதாவது இப்ப ஒரு தலாக்கு விடுறான்ல, ஒரு தலாக்கு கூட பிரிஞ்சுட்டாங்க, 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்துக்கு பிறகு அவங்க சேர்ந்து வாழ்னா வாழ்ந்துக்கலாம், அது கணக்கெல்லாம் கிடையாது. திருமணம் இல்லாம சேர்ந்துக்கிறதுக்கு தான் 3 மாசம் கேப்பு. இப்ப தலாக்கு விவாகரத்துன்னு சொல்றான்ல, சொல்லிட்டு 3 மாசத்துக்கு இடையில சும்மா கூட்டிட்டு வந்துடலாம். 3 மாசம் கலந்துருச்சுன்னு சொன்னா 25 வருஷம் ஆனாலும் மேரேஜ் பண்ணி சேர்ந்துக்கலாம் அவங்க.
அவங்களே அவங்க ரெண்டு பேருமே மறுபடியும் புதுசா ஒரு திருமணம் பண்ணி முறைப்படி மூணாவதுக்கு அப்படி இல்லை.
இல்ல, ஆனா நீங்க என்ன சொன்னீங்கன்னா அவளை இன்னொருவனுக்கு மனைவியாக பிறகு
அது எப்பன்னு கேட்டா மூன்றாவது தடவை இப்படி சேர்ந்து வாழ்ந்துட்டு.
இல்ல, நான் சொல்றது மூணாவது தலாக்கு தான் சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா,
தலாக்கு சொல்லிட்டாங்க, அதற்கு பிறகு தன் கணவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் Islam அனுமதிக்கிறதா இல்லையா?
அனுமதி எப்படி அனுமதிக்குதுன்னா அல்ல, அதுக்கு முடியாது. அதுக்கு பிறகு செய்யறதா இருந்தா நீ அவளை விவாகரத்து செய்யக்கூடாது, அடிக்கடி செய்யக்கூடாது என்று எச்சரிக்கை பண்ணுவதற்காக வேண்டி அவன் எதை ஏற்றுக்கொள்ள மாட்டான ஒரு ஆம்பளை அதை நிபந்தனை ஆக்குது. உங்களுக்கு அது பெரிய பாரதூரமா தெரியுதுல்ல, உங்களுக்கு இது ஏன் இப்படி சொல்லுது, ஏற்றுக்கொள்ள முடியலை இல்லையா? அந்த மாதிரி ஒரு கண்டிஷனை போட்டா இந்த மூணாவது தலாக யூஸ் பண்ண மாட்டான் அவன். எதுக்கு?
இல்ல, அதான் சரி, இப்ப அவர் யூஸ் பண்ணிட்டாங்க, ஒரு தவறு ஒரு குற்றம் தெரிந்த பிறகு அதாவது பயன்படுத்தினாங்க, குற்றம் தெரிந்த பிறகு. இருந்தாலும் பிற்காலத்தில் சில உண்மைகள் தெரிய வந்து குற்றமற்றவர்கள் தெரிந்த பிறகு தன் மனைவியை வந்து சேர்ந்தவன் ஆசைப்படுறாரு. இது இரண்டு பேரும் சேருவதற்கு Islam அனுமதிக்கிறதா இல்லையா?
இல்ல அனுமதிக்காது.
அப்ப இது அநீதி இல்லையா? இது இல்ல, ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வருவது என்பது இயல்புதான்.
மூணு தான் லிமிட்.
பிரச்சனை இல்லாத குடும்பம் எதுவும் சொல்ல முடியாது. அப்ப அந்த வகையில் மனம் இருந்தி வருபவர்களை வந்து Islam வந்து ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னு கருத்தா இருக்கீங்க.
இல்லைங்க. அதாவது எப்படி நம்ம பார்க்கணும்னா, இது நீங்க மூணு இதை சொல்றீங்க. ஒரு சில விஷயங்களுக்கு ஒன்னோட முடிஞ்சிடும். எப்படின்னா, ஒருத்தர் வந்து மனைவியின் மீது ஒழுக்கக்கேடு சம்பந்தமா கணவரை குற்றம் சுமத்துறாரு, சாட்சி இல்லை, இவ வந்து தவறான நடத்தைக்கு போயிட்டான்னு. அப்ப ரெண்டு பேருமே என்ன செய்யணும்னு கேட்டா, நாங்க சொல்றது உண்மை, நான் பொய் சொல்லியிருந்தால் என் மீது இறைவனுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்ச அன்னைக்கே அவங்க மறுபடியும் சேர முடியாது. ஒரு தலாக்கு தான் நடக்குது. இதுல நம்ம என்ன பார்க்கணும் என்று கேட்டால், இவ்வளவு முத்தி போன பிறகு ஏன் மர சேர பாக்குறீங்க? முதல் தடவை சேர்ந்தீங்க தலாக்குன்னா மறுபடியும் சேர்ந்துக்கிட்டீங்க, மறுபடியும் தலாக்குன்னா மறுபடியும் சேர்ந்துக்கிட்டீங்க, மறுபடியும் தலாக்குன்னா போடான்னு சொல்லி வேற வேற வாழ்க்கை எடுத்துட வேண்டிய. ஏன்னா Islam த்துல வந்து மூன்று கெடு தான்.
இப்ப குடும்பத்துக்கு கொடுத்து நீங்க 3 கெடு தான் கொடுக்குறீங்க நீங்க.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிறது Islam த்துல கிடையாது.
சரி சார்,
உங்களுக்கு வேற உங்களுக்கு ஆல்டர்னேட் கிடைக்காம இருக்கு. இந்த அளவுக்கு மூணு தடவை பிரச்சனை ஆன பிறகு மறுபடியும் சேர்ந்து வாழ நினைக்கிறீங்க? நீங்க பிரச்சனை இல்லாத ஒரு கணவரை நீங்க தேர்ந்தெடுத்துட்டு போங்க, நீங்க பிரச்சனை இல்லாத ஒரு மனைவியை நீங்க தேர்ந்தெடுத்து போங்க.
சரி, இவ்வளவு நேரம் உலக Tamil சமூகத்திற்கு தமிழ்நாடு Thowheedh சமாத்து சார்ந்துள்ள அரசியல் கொள்கைகளை பற்றியும் நீங்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய மத மார்க்க ரீதியான பல்வேறு கேள்விகளுக்கு சலிக்காமல் பதில் கூறினீர்கள். உங்கள் கருத்துக்களுக்கும் நேரங்களுக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி. கேப்டன் TV க்கும் வேந்தன் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நண்பர்களே, அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
الله أكبر، الله أكبر.